இன்றைக்கி நாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோங்க. சுவாபகிருது வருடம் பனிரெண்டாவது மாதம் முப்பத்தி ஒரு நாட்களை கொண்டது. அடுத்து தமிழ் வருடத்தோட முப்பத்தி எட்டாவது குரோதி ஆண்டு பிறக்கின்றது. குரோதம், வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு, கிரக யுத்தம் இந்த பங்குனி மாதம் ஆரம்பிக்கப் போகின்றது. கலகம் பிறந்தால் முடிவு வந்துட்டு நன்மையாகத்தான் இருக்கும். சொந்த பந்த உறவுகள் அதே மாதிரி நமக்கு வந்துட்டு நெருங்கி பழகி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அவர்களை வந்துட்டு கண்டுபிடிக்க முடியாது. எதிரியை வந்துட்டு கண்டுபிடிச்சிடலாம். எதிரி வந்துட்டு நம்மளை எதிர்கொண்டிருப்பவரை நாம் நேரடியாக கண்டுபிடிக்கலாம். நம்ம கூடவே இருந்து நம்மளுடைய பொருளாதாரத்தையோ அல்லது நம்மளுடைய முன்னேற்றத்திற்கோ தடையை செய்து கொண்டிருப்பவர்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் இந்த கிரக யுத்தம் அப்படிங்கிறது. மனிதர்களுக்கு எப்படி பரபர பரம்பரை பரம்பரையாக பகை அப்படிங்கிறது இருக்கின்றதோ அதே மாதிரி கிரகங்களுக்கும் பரம்பரை பகை அப்படிங்கிறது உண்டுங்க. சூரியனுக்கு ராகு பகை, அதே போல் சனி பகவானுக்கு செவ்வாய் பகை. இந்த நான்கு கிரகங்களுமே இந்த பங்குனி மாதம் கிரக யுத்தத்தில் கோச்சாரத்தில் நகர்கின்றது. துலாம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கிற ஆல் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. நன்றி. பங்குனி மாத கோச்சார கிரகங்களை பார்க்கலாங்க. பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கும்ப ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காருங்க. பங்குனி பதினெட்டாம் தேதி மீன ராசியில் உச்சபலம் பெறுகின்றார். மாத கிரகமான சூரிய பகவான் பங்குனி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை மீனராசியில் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காருங்க. மீனராசியில் ராகு பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை மீனராசியில் புதன், பிறகு குருவுடன் கூட்டணி சேர்ந்து பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி வரை மேசராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டு பிறகு மீண்டும் மீனராசிக்கு புதன் சஞ்சாரம் செய்ய போகிறாருங்க. ஸோ இந்த பங்குனி ஒன்றாம் தேதி குருவுடன் சந்திரன் கூட்டணி சேர்ந்து பரணி நட்சத்திரத்தில் பங்குனி மாதத்தை தொடங்கி வைக்கின்றாருங்க. கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி பகவான். பங்குனி மாதம் இரண்டாம் தேதி கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பயிற்சியாகின்றார். இங்கேருந்து பங்குனி மாதத்தை கோச்சார கிரக நிலைகள் சரிங்களா, ஒன்பது நவகிரகங்கள் மூலமாக திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பொது பலனாக துலாம் ராசி என்பவர்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் வீட்டிலே இந்த பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி வரை துலாம் ராசிக்கு இந்த எட்டாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் இரண்டாவது வீட்டிற்கு ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியான செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காருங்க. திருமணம் செய்து பல வருட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உருவாவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குதுங்க. அதே மாதிரி ஐந்தாம் வீட்டிலே சுக்கிரன் செவ்வாய் சனி கூட்டணி என்பது சேரும்போது உங்களுக்கு மருத்துவத்தின் மூலமாக குழந்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டுங்க. பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், அதாவது தாத்தா, முப்பாட்டனார், அப்பா, இந்த மாதிரி பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது விவசாயம் விவசாயத்தில் இருந்தவர்கள் விவசாயத்தில் பூ வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ மகசூல் என்பது உயருங்க. விவசாயிகளுக்கு மகசூல் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த மாதம் அப்படிங்கிறது கொடுக்குங்க. சுக்கிரன் செவ்வாய் சனி மூன்று கிரக கூட்டணி சேர்ந்தாலே மழை அப்படிங்கிறது பொழியும். பங்குனி மாதம் மழை பொழிவதற்கு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குதுங்க. அதே மாதிரி பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த ஒரு மாதம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். பங்காளிகள், சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன் தம்பிகளிடம் சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாங்க. அதே மாதிரி தாய் மாமன்களிடம் கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது இல்லாமல் துலாம் ராசி அன்பர்கள் இந்த ஒரு மாதம் பார்த்து கொள்ளுங்கள். பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி வரை ஐந்தாம் வீட்டிலே சுக்கிர பகவான் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. நேரம் கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்கள் குலதெய்வத்தை வழிபட்டால் மிகச்சிறந்த நல்லது கிடைக்கும். ஐந்தாம் இடம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கின்றது. ஐந்தாம் இடம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. இரண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் நான்காம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் உடையவருடன் கூட்டணி சேரும்போது உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள் அப்படிங்கிறது வர வாய்ப்பு இருக்குது. சில சேதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், கடன் காட்சி பிரச்சனையாக இருக்கலாம். தொந்தரவுகளையும் இந்த செவ்வாய் கூட்டணி அப்படிங்கிறத ஏற்படுத்தலாங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் சனி கூட்டணி இருக்குது அப்படின்னா இந்த ஒரு மாதம் நீங்கள் வந்துட்டு கவனமாக தான் இருக்கணும். கோச்சாரத்தில் செவ்வாய் கூட்டணி சேரும்போது கோ தனி மனிதன் முதல் பொதுமக்கள் வரை எல்லாருக்குமே குழப்பம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. துலாம் ராசி அன்பர்கள் சுய ஜாதகத்தில் இந்த கூட்டணி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கவனமாக இருந்து கொடுங்க. ஆறாம் வீட்டிலே ராகுவுடன் சூரியன் கூட்டணி சேர்கின்றார். இப்படி ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது சட்ட சிக்கல், கோர்ட்டு கேஸு, வழக்கு, வில்லங்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு மாதம் அதிக தொந்தரவு தரக்கூடியதாக இருக்க வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குதுங்க. ஆறாம் வீட்டிலே சூரியன் ராகு கூட்டணி அப்படிங்கிறது சேரும்போது பல வருடமாக அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை அப்படிங்கிறது கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குதுங்க. கோச்சாரத்திலையும் சரி சுய ஜாதகத்திலையும் சரிங்க சூரியன் ராகு கூட்டணி இருந்துச்சு அப்படின்னா அரசு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குதுங்க. பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அரசு வேலைக்கு தேர்வு எழுதி கொண்டிருப்பவர்களுக்கு, அரசு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் அரசு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குதுங்க துலாம் ராசி அன்பர்களுக்கு.
அதே மாதிரி இந்த ஒரு பங்குனி மாதம் முற்பாதி அப்படிங்கிறது சில நல்லதொரு வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே ராகு பகவான் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வது அப்படிங்கிறது அரசு காரியங்கள் மூலமாக சில அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல, அதாவது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லஞ்ச லாபங்கள் இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணுங்க. கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலே இந்த கிரக யுத்தம் அப்படிங்கிறது நடைபெறும்போது உங்களுக்கு வந்துட்டு பொருளாதார நிலை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு உயரலாம், ஒரு சிலருக்கு வந்துட்டு அது அந்த பொருளாதார நிலை அப்படிங்கிறது விரயமும் ஆகலாங்க. பகையாளி எதிரிகள் தொல்லையால் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இதால் மனக்கவலை அப்படிங்கிறத ஏற்படுத்தலாங்க. அதிக விரய செலவுகள் அப்படிங்கிறதும் ஆகலாம். கொஞ்சம் கவனமாக இருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நேர் எல்லாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த ஒரு காரணத்தினால குரு பார்க்கை கோடி நன்மை அப்படிங்கிறது உண்டுங்க. இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானாதிபதி குருவுடன் கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்னா இந்த மாதம் தொடங்கி தொடங்கியிருக்கு, சரிங்களா? விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில்கள்லையுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு வருமானத்தை ரொம்ப அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஏழாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சுப காரியங்களுக்கு உண்டான நல்லதொரு மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமும் ஆறாம் இடமும் கிரக யுத்தத்தில் இருக்கின்ற ஒரு காரணத்தினால பெரும்பாலும் இந்த மாதம் அப்படிங்கிறது சுப காரியங்களுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தாங்க, சரிங்களா? பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஏழாம் வீட்டிலே குருவுடன் புதன் கூட்டணி சேர்கின்றார். இந்த ஒரு காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள பிரியம் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அந்நிய வணிகம் அப்படிங்கிறது மேம்படும், சுகம் என்பது மேம்படுங்க. எதிர்பாலினத்தவர்கள் மூலமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆதாயங்கள் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாங்க. மேலும் மிகச்சிறந்த நல்லதெல்லாம் முழக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகன் கோவில் ஆலயம் சென்று விளக்கேற்றி வழிபடுவது மிகச்சிறந்த நல்லது கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு கீழே ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நம சிவாய வாழ்க அப்படிங்கிற மூல மந்திரத்தை பதிவு பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் மனசு.